Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothys கடையில் நீங்கள் சாஃப்ட் சில்க் sarees பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்லேயே இப்போ புது கலெக்ஷன் தீபாவளிக்கு நிறைய வந்திருக்கு. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே நிறைய புது கலெக்ஷன் வந்திருந்தது. இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு ரெட்டு சூப்பராக இருப்பாருங்க. ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1665. இந்த பார்டரில் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு ரெட்டில் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்திருக்கு. இதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலரில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான். இந்த ப்ளூ வித் க்ரீன் நல்லா அழகாக இருந்தது. பேரட் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே 800 ரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 1880. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1080. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி டிசைன் தான் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வரும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. 990 தான் இந்த சாஃப்ட் சில்க் சேரீயோட ரேட்டு. நான் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட் சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்டில் எல்லாமே சேரீயோட பாட்டத்தில் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது இல்லை. உங்களுக்கு முந்தி டிசைனில் மட்டும் தான் இந்த ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பிளைன் கலரில் வர்ற மாதிரியே கொடுத்துருப்பாங்க.
இந்த பர்பிள் கலர் சேரில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சேரீயோட பாட்டமில் உள்ள டிசைனு. இந்த சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சாஃப்ட் சில்க் எல்லாமே பார்த்தாலும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதே டிசைன்லேயே உங்களுக்கு கீழே வேறு வேறு கலரில் இருக்குது. இந்த லைட் க்ரீன் அதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. லைட் க்ரீனில் உங்களுக்கு light pink, light yellow, light orange எல்லா கலருமே கலந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான். இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 1710. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டசர் சில்க் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிளில் வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பாட்டில் காப்பர் ஜீரோ ஒர்க் வருது. பார்டரில் வந்து சில்வர் ஜீரோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 1020. இந்த சேரீக்கு தான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரன்னிங்லேயே வந்திருக்கு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவம் படம் போட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. 1260. அதே டிசைனில் இந்த green colour, light green, Ramar green எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர்லேயே உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஃப்ளோரல் டிசைனில் டிசைன் பண்ணிட்டு வரும். இந்த சேரீ ரேட்டு 2635. இது டார்க் ப்ரௌனில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இதே டிசைன் தான் வரும். இந்த முந்தி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்தி ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குது. இதுதான் ப்ளவுஸு. இந்த பார்டர் டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்திருக்கு. இது எல்லாமே ராசில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் 950 இந்த சேரீ ரேட்டு. இது எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 915. இந்த க்ரீன் கலர் 915 தான். நல்ல ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. 1265. சேரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜெரி ஒர்க்கு தான் வருது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1220. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி செக்குடு பட்டலில் குட்டி பார்டர் வேறு கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு 825 தான். இதுலேயே வேறு ஒரு கலர் பக்கத்தில் இருக்குது. இதே டிசைனில் இந்த லைட் க்ரீனில் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே முந்தான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 125 தான் இந்த சேரீ ரேட்டு.